Madurai மாநகர் அண்ணா நகர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மாட்டுத்தாவணி காய்கறி மார்க்கெட்டில் நடைபெற்ற வாக்குவாத பிரச்சினை தொடர்பான வழக்கு ஒன்றில் வழக்கறிஞர் தமிழரசன் மீது அண்ணா நகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ததை கண்டித்தும், வழக்கறிஞர் பகலவன் என்பவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற கோரியும் மதுரை மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் மதுரை மாவட்டத்தில் உள்ள மூன்று நீதிமன்றங்களின் பணிகளை புறக்கணித்து வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மதுரை மாநகர காவல்துறையை கண்டித்து மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் நோக்கி பேரணியாக புறப்பட்ட வழக்கறிஞர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்திய போது காவல்துறையினருக்கும் வழக்கறிஞர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அவுட் போஸ்ட் பகுதியில் காவல்துறையினர் பேரணியை தடுக்க முயன்று மீண்டும் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் நோக்கி சென்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் குறைதீர் கூட்டம் நடைபெற்ற நிலையில் காவல் ஆணையர் அலுவலகம் வாயில் மூடப்பட்டு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்களை கைது செய்யும் காவல்துறையினரின் நடவடிக்கைகளை கண்டித்து தொடர்ந்து காவல்துறையினரிடம் வழக்கறிஞர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் முன்பாக சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். வழக்கறிஞர்கள் பேரணியின் போது காவல்துறையினர் தடுத்ததால் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் காரணமாக பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இதுகுறித்து பேசிய வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் பாஸ்கரன், மதுரை மாநகர காவல்துறை வழக்கறிஞர்களுக்கு எதிராக செயல்பட்டு வருவதை கண்டித்து பேரணியில் ஈடுபட்டோம். இது தொடர்பாக மாநகர காவல் ஆணையரை சந்தித்து எங்களது கோரிக்கையை தெரிவித்திருக்கிறோம். மதுரை மாநகர காவல்துறையினர் வழக்கறிஞர்களுக்கு எதிராக செயல்படுவதாகவும் தெரிவித்தார்.